உலகெங்கும் ஒலிக்கின்ற சுஸ்திக் TV.com நேயர்களுக்கு என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு பரிகாரங்கள் என்ற இந்த பகுதி துலா லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு வீடு அமையும் யோகம். சித்திரை 3, 4, சுவாதி 1, 2, 3, 4, விசாகம் 1, 2, 3 என்ற பகுதி இந்த துலா லக்னத்திலே அடங்கிவிடும். இந்த துலா லக்னத்தை சார்ந்தவர் யார் என்றால் சுக்கிரன். இவர் கட்டிடக்காரகன் என்று வர்ணிக்கப்படுகின்றார். இவர்களுக்கு வீடு அமைப்பை கொடுப்பவர் சனியே, மகர சனியே. லக்னத்தில் இருந்து எண்ணி வர துலாம், விருச்சிகம், தனுசு, மகரமே நான்காவது வீடாக வருவதால் அந்த வீட்டுக்குரியவரே இவருடைய வீடை தருகின்றார். கடற்கரை ஓரமாக தெய்வ ஸ்தலங்கள் இருந்தால் பெருமாளுடைய ஸ்தலங்களும் முருகனுடைய ஸ்தலங்களும் இருக்கும். அந்த பெருமாளுக்கு அதிகபட்ச வாய்ப்பு, அவருடைய சக்தி இந்த துலா லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு வடக்கு நோக்கி இவர்களுடைய தலைவாசலை வைத்து அமைத்துக் கொண்டால் அதிர்ஷ்டமாக, அமைதியாக, ஆனந்தமாக வாழ்ந்துவிடலாம். இவர்கள் கும்பகோணத்தில் உள்ள சாரங்கபாணி என்ற பெருமாளை அணுகி வணங்கி வந்தார். அந்த ஆலயத்திலே அமர்ந்து ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரத்தை 6 மணி நேரம் சொல்லும் பொழுது உடலில் உள்ள சக்கரங்கள் இயங்கி அந்த வீடு கட்டுவதற்கான அதிர்ஷ்டத்தை அது இஷ்டமாக அழைத்து வந்து இவர்களுக்கு அந்த வீடு ஆசையை பூர்த்தி செய்கிறது என்றால் தெய்வ சக்திக்கு அடங்கியதே நம்முடைய ஜாதகம். இந்த ஜாதகத்தை நிர்ணயம் செய்யும் அந்த நவக்கோள்கள். ஆகையால் இந்த துலா லக்னத்தை சார்ந்தவர்கள் கலை அம்சம் உள்ளவர்கள், கலா ரசிகர்கள், இவர்களுடைய வீடை கோயில் போன்று அமைப்பவர்கள். இவர்களுடைய அந்த வாட்டர் டேங்க் என்று சொல்லப்படுவதை ஆகாய விமானத்தை போன்றோ அல்லது கப்பலை போன்றோ கட்டக்கூடியவர்கள் என்றால் பார்த்து கொள்ளுங்களே, இந்த வீட்டை எப்படி இவர்கள் ரசித்து ரசித்து இவர்கள் கட்டுகின்றார்கள். இவர்களுக்கு இவர்களுடைய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த நேரத்திலே சனி தசை அல்லது சனி புத்தி, கோச்சார சூழ்நிலையிலே சாதகமாக சனி அமர்ந்த நிலை. இங்கே நான்காம் ஆதி என்று சொல்லப்பட்ட சனி மேஷத்தில் நீச்சம் பெற்றாலோ, 6, 8, 12 மறைந்தாலோ இவர்களுடைய ஆசை காணல் நீராக மாறிவிடும். அந்த காணல் நீராக மாறக்கூடாது, கதை அப்படி போகக்கூடாது என்று நினைப்பவர்கள் அந்த சாரங்கபாணி கும்பகோணம் பெருமாளை வணங்கி அந்த ஆலயத்திலே ஒரு 6 மணி நேரம் அமர்ந்து ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரத்தை முழங்கி வரும் பொழுது நிச்சயமாக உடலிலே ஒரு அற்புதமான சக்தியாக மாறி அது அதிர்ஷ்டமான சக்தியாக மாறி வடக்கு நோக்கி இவர்கள் பிரதான தலைவாசலை அமைத்து வாழும் பொழுது இவர்களுடைய வீடு அலங்காரமாக அழகாக லட்சுமி கடாட்சமாக இருக்கும் என்றால் அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஏனென்றால் இந்த துலா லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு கட்டிடக்காரகன் என்று வர்ணிக்கப்படுபவர் யார் என்றால் சுக்கிரன், இவர்களுடைய லக்னாதிபதியே. ஒவ்வொரு லக்னத்திலும் ஒவ்வொரு ராசியிலும் நம் இட்டபடியே பிறந்து விட முடியாது. தெய்வத்தின் கட்டளைப்படிதான் இந்த பூமியிலே, இந்த பூமி பந்திலே, ஒரு சந்திலே, ஒரு பொந்திலே ஒரு தாய் தகப்பனுக்கு நாம் குழந்தையாக அந்த குறிப்பிட்ட நாளிலே குறிப்பிட்ட நேரத்திலே உருவாகி நாம் ஜாதகத்தை பெற்றுக்கொள்கிறோம் என்றால் அனைத்தும் நம்மிடம் அடங்காது. அனைத்தும் இறைவனுக்கு அடங்கும். அப்பொழுது இயற்கையிலே நமது ஜாதகம் அமைப்போடு இருந்தால் நீங்கள் கஷ்டப்பட வேண்டியதே இல்லை. அனைத்தும் திட்டமிட்டபடியே வந்துவிடும். விருச்சக லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு வீடு வழங்குகின்ற வல்லமையை கொடுப்பது யார் என்றால் கும்ப சனி. இவர் மகர சனியை போன்ற அல்ல, மெதுவாக இயங்கக்கூடியவர். அப்பொழுது அந்த வீடு கொடுக்கின்ற ஒரு வல்லமை மலையில் உள்ள ஒரு தெய்வத்திற்கு மட்டும் உண்டு. இந்த விருச்சக லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு பூமிகாரகன் என்ற செவ்வாயே அங்கே லக்னாதிபதியாக வருவதால் பூமி யோகம் உள்ளவர்கள் பூமி புத்திரர் என்று வர்ணிக்கப்படுகின்ற பூமி அந்த அதிர்ஷ்டத்தை கொடுப்பவர் பூமி காரகன் என்று வர்ணிக்கப்படுகிறார். விசாகம் 4, அனுஷம் 1 2 3 4, கேட்டை 1 2 3 4 என்ற பாதங்களை அடக்கிய இந்த விருச்சக லக்னத்துக்கு நான்காவது வீடு கும்ப லக்னம், கும்ப ராசி. அவரே வீடை வழங்குகின்ற அதிபதியாக இருப்பதால் இவர்கள் செல்லுகின்ற திருத்தலம் கழுகுமலை முருகன். இது சிவகாசியில் இருந்து ஏறத்தாழ 20 கிலோமீட்டர் தொலைவிலே இருக்கிறது.
இந்த விருச்சக லக்னத்திற்கு வீடு அமையவில்லை என்ற சோகம் இருந்தால், எங்களுக்கு வீடு அமையுமா என்ற ஒரு எண்ணம் இருந்தால், நீங்கள் ஜாதகம் பார்த்து பார்த்து சலித்திருந்தால், நம்பிக்கை இழந்திருந்தால், அந்த சூழ்நிலையே உருவாகாத ஒரு குடும்பத்தில் இருந்தால், நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் இந்த கழுகு மலை முருகனிடம் சரணாகதி அடையுங்கள். அப்பொழுது பாருங்கள் உங்களுக்கு வீடு அமைகின்ற அந்த பாக்கியத்தை. விருச்சக லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு வடக்கு தான் தலைவாசல் வைப்பதற்கு ஒரு ராசியான ஒரு திக்காக இருப்பதால் இதை அமைத்து, இந்த தலைவாசலை அமைத்து இந்த லக்னத்தை சார்ந்தவர்கள் வீடு கட்டும் பொழுது அந்த வீடிலே ஆனந்தமாக, அதிர்ஷ்டமாக, அமைதியாக அவர்கள் வாழ்கின்றார்கள். பரம்பரை பரம்பரையாக அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்றால் ஒரு தலைவாசல் தான் அனைத்தையும் நிர்ணயிக்கின்ற ஒரு சக்தி உண்டு என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அதனால் இதை நீங்கள் மனதிலே பதிவு செய்து கொள்ள வேண்டும். இந்த விருச்சக லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு இயற்கையாகவே பூமி யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு லக்கணத்திலே இவர்கள் பிறந்து விடுகிறார்கள். ஆனால் நான்காவது வீடே, அதாவது கும்ப ராசியே அந்த வீடை கொடுக்கின்ற ஒரு பகுதியை நிர்ணயிக்கின்ற ஒரு ராசியாகும். மெதுவாக இயங்கினாலும் கூட மலையை சார்ந்த கடவுளை வணங்கும் பொழுது அந்த கழுகு மலை முருகனை நீங்கள் வணங்கி வரும் பொழுது அற்புதங்கள் அதிசயங்கள் அங்கே நடக்கும் என்றார். நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும் இறை சக்தி எப்படிப்பட்டது. அந்த கழுகு மலையிலே அமர்ந்து 6 மணி நேரம் ஸ்ரீம் சரவண பவ என்ற அந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை ஓதும் பொழுது இந்த விருச்சக லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு வீடு அமைந்து விடுகிறது. அந்த வீட்டிலே நிம்மதி பிறந்து விடுகிறது. அவர்களுடைய கனவானது அங்கே பலித்து விடுகிறது என்றால், ஜாதகத்திலே சாதகமான சூழ்நிலை இல்லை என்றால், பாதகமாக இருக்கிறது என்றால், பகவான் ஒருவனால் மட்டும்தான் அதை அப்படியே மாற்றி போட முடியும். சாதாரண மனிதர்களால் அது முடியாது. கிரகங்களை எதிர்த்து சண்டை போட முடியுமா என்றால் முடியாது. ஆனாலும் கூட நம் நம்பிக்கையை இழந்து விடாது. அந்த முருகபெருமானை, கழுகுமலை முருகபெருமானை சிவகாசியில் இருந்து 20 கிலோமீட்டர் தூரத்திலே இருக்கின்ற மலை மீது குடிகொண்டிருக்கின்ற அந்த முருகனை வணங்கும் பொழுது நமக்கு நிச்சயமாக அந்த வீடு பாக்கியம் அமைந்து விடுகிறது. இந்த விருச்சக லக்கணத்தை சார்ந்தவர்களுக்கு குறிக்கோளும் அங்கே அடைந்து விடுகிறார்கள்.
அவர்கள் நிச்சயமாக ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு சூழ்நிலையிலே சொந்த வீட்டிலே வசிக்க ஆரம்பித்து விடுகிறார்கள் என்றால், ஒவ்வொரு முறையும் ஒரு ஒரு லக்கணத்துக்கு சார்ந்தவர்கள் இந்த கோயிலுக்கு செல்ல வேண்டும், இந்த கடவுளை வணங்க வேண்டும், இப்படி செய்யும் பொழுது உங்கள் ஆசை பூர்த்தியாகி விடுகிறது என்று ஒரு ரகசியத்தை கேட்கும் நீங்கள் அனைவரும் பாக்கியம் செய்தவர்கள், பாக்கியசாலிகள், அதிர்ஷ்டசாலிகள் என்றே நான் கூறுவேன். ஏனென்றால் இறை அருளால் தான், இறை கடாட்சத்தால் தான் இப்படிப்பட்ட செய்திகளை எல்லாம் நீங்கள் உட்கார்ந்த இடத்தை நோக்கி உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது என்றால், இதற்காக அந்த சுஸ்திக் TV.com நிறுவனம் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும், அங்கே இருப்பவர்கள் எவ்வளவு உழைத்து இருப்பார்கள் என்பதை எல்லாம் நீங்கள் நினைத்து அந்த கழுகுமலை முருகனை நினைத்து நீங்கள் வீடு கட்ட வேண்டும் என்றால் அந்த வீடு அழகாக பூர்த்தியாகி நிம்மதியான ஒரு நிலைக்கு நீங்கள் சென்று விடுவீர்கள் என்று சொல்லி இந்த பகுதியை பூர்த்தி செய்து நாளைய தினம் உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.